أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லா வல்ல அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணனம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தக்கீங்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும், இதை என்னை செவிமடுக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு நமது வக்ஃபு நமது உரிமை. சமூகத்திலே எங்கெல்லாம் அசமத்துவம், அடக்குமுறை இருக்குமோ அங்கெல்லாம் உரிமைகள் இன்மை இருக்கும். அதற்கு எதிராக உரிமைகளை பெற வேண்டும் என்ற பேராவல் இருக்கும். அந்த அசம்பாவிதம் என்பது குடிமக்கள் வா அரசு என்பதாக இருக்கலாம், தலித்துகள் பிராமணர்கள் என்பதாக இருக்கலாம், பெண்கள் ஆண்கள் என்பதாக இருக்கலாம், பழங்குடியினர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம். பல பாகுபாட்டிற்கு இரையான பிராந்தியங்கள் ஆதிக்கம் செலுத்து பிராந்தியங்களாக என்று இருக்கலாம் என்கின்றனர். ஆந்திராவைச் சேர்ந்த மனித உரிமை போராளியான கே. கோபால் என்பவர். தற்போது இதில் சனாதானம், பாசித்தம், சிறுபான்மையினர், முஸ்லிம் சமூகம் என்பதையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு
பாஜக நடுவன் ஆளும் அரசாக வந்த பிறகு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு முஸ்லிம்கள் சமூகத்திற்கு எதிரான சிந்தனைகள், பிரச்சாரங்கள், நடவடிக்கைகள், சட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வாங்கு சொல்லும் உரிமை, தொழும் உரிமை, முத்தலாக், சீவன அம்சம், மகரு, துணையின்றி ஹஜ் உம்ரா பயணம் மேற்கொள்வது, மாட்டிறைச்சிக்காக கொலை செய்கிறது, புல்டோசர் கலாச்சாரம், திரைப்படத்தின் ஊடமாக தீவிரவாதம், சாயம் ஊர்வலம் மூலமாக கலவரம் செய்வது, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், ஹிஜாபு தடை, லவ் ஜிஹாத், குடியுரிமை திருத்த சட்டம் என ஒரு நீண்ட பட்டியல் உண்டு. முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான பாசிசத்தின் கோர முகத்திற்கு தற்போது இந்த பட்டியலுடைய வரிசையிலே வக்ஃபு திருத்தம் மசோதா என்னும் பெயரிலே முஸ்லிம் சமூகத்தின் அமானிதமான சொத்துக்களை ஆட்டைய போடும் வேளையிலே மத்திய பாசித்த பாஜக பாரதிய ஜனதா அரசு இறங்கி வருகிறது. வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதில் வெளிப்படை தன்மை கொண்டு வருவதாக கூறியும் முஸ்லிம் சமூகத்தின் வளர்ச்சியை நோக்கமாக கொண்டும் முஸ்லிம் சமூகத்தின் நலனுக்காக வக்ஃபு வாரிய சட்டத்தில் ஒன்றிய அரசு திருத்தம் செய்வதாக கூறியது. இதற்கான வக்ஃபு திருத்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலே நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு நீண்ட விவாதம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்களவையில் இந்த மசோதா கடந்த 3ஆம் தேதியும் மாநிலங்களவையில் கடந்த 4ஆம் தேதியும் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மசோதா குடியரசுத் தலைவரின் திரௌபதி முர்மு ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் கடந்த 5ஆம் தேதி ஒப்புதல் அளித்து விட்டார். இந்நிலையிலே வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வருவதாக ஒன்றிய அரசு அரசிதழிலே வெளியிட்டது. ஒன்றிய சிறுபான்மை விவகார அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் வக்ஃபு சட்ட திருத்தம் 2025 விதிகள் ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன என கூறப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து இந்த சட்டம் முஸ்லிம்களின் உரிமையை பறிப்பதாக குற்றஞ்சாட்டி உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. காங்கிரஸ் MP Mohammed Javad, Majlis கட்சி தலைவர் அசாதுதீன் உவைசி, ஆம் ஆத்மி கட்சி தரப்பிலிருந்து MLA Amanatullah Khan, Indian Union Muslim League கட்சி, திமுக, தமுக, SDPI என வக்ஃபு மசோதாவுக்கு எதிராக இதுவரை 12 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையிலே வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிரான மனுக்கள் மீதான விசாரணை ஏப்ரல் 15ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலே உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசு 6/4/2025 தேதி கேவியட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. அதில் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கில் தங்களிடம் கலந்தாலோசிக்காமல் எந்த தீர்ப்பும் வழங்கக்கூடாது என தெரிவித்துள்ளது. வக்ஃபு வாரிய சட்டத்தில் ஒன்றிய அரசு திருத்தம் செய்ததற்கான காரணத்தை பின்வருமாறு கூறுகிறது. 1. வக்ஃபு சொத்தின் நிர்வாகத்தில் வெளிப்படையான தன்மை இல்லை. 2. முழுமையற்ற ஆய்வுகள் மற்றும் வக்ஃபு நிலை பதிவுகளின் பிறழ்வு. 3. பெண்களின் பரம்பரை உரிமைகளுக்கு போதுமான ஏற்பாடு இல்லாமல் இருத்தல். 4. ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட நீண்ட கால வழக்குகள் ஏராளம். 2013ஆம் ஆண்டு 10,381 வழக்குகள் நிலுவையில் இருந்தன. வழக்குகள் தற்போது 21,600 பதிகள் அதிகரித்துள்ளன. 5 வக்ஃபு வாரியங்கள் தாங்களாக விசாரித்து எந்த ஒரு சொத்தையும் வக்ஃபு நிலமாக அறிவிக்கும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத அதிகாரம். அரசு நிலம் தொடர்பான ஏராளமான சர்ச்சைகள் வக்ஃபு என அறிவிக்கப்பட்டுள்ளன. 7 வக்ஃபு சொத்துக்களின் சரியான கணக்கு மற்றும் தணிக்கை கணக்கு இல்லாமை. 8 வக்ஃபு நிர்வாகத்தின் நிர்வாகத்தன்மை திறமையின்மை. 9 அறக்கட்டளை சொத்துக்களை முறையற்று நடத்துதல். 10 மத்திய வக்ஃபு கவுன்சில் மற்றும் மாநில வக்ஃபு வாரியங்களில் பங்குதாரர்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை. திருத்தம் செய்யப்பட்டதா, யதார்த்தமான அதிகாரம் திணிக்கப்பட்டுள்ளதா? மொத்தத்திலே இந்த திருத்த சட்டத்தின் அடிப்படையானது இஸ்லாமியர்களுடைய அடிப்படை உரிமைகளை மீறுகிறது. இது இந்திய அரசாங்க சட்டத்தின் பிரிவுகள் 14, 25D மற்றும் 26 ஆகியவற்றை மீறுவதாக அமைந்துள்ளது. வக்ஃபு சட்டம் 1995 திருத்தம் கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த மசோதா. இந்த மசோதாவின் பெயர் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மற்றும் மேம்பாடு சட்டம். இவைகள் 1995 திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. முதல் திணிப்பு மசோதாவின் பெயரில் உள்ள வக்ஃபு என்பதை சுருக்கமாக கூறும்போது அந்த டபிள்யூவை தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து இதில் செய்யப்பட்டுள்ள திருத்தங்கள் பலதும் அரசியல் அமைப்பு மற்றும் அரசியல் சட்ட சாதனங்களுக்கு முரணாக இருக்கிறது. உதாரணத்திற்கு வக்ஃபு நிலத்தை விற்க முடியாது, வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ தான் கொடுக்க முடியும். ஆனால் புதிய மசோதா இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்களே, அந்த புதிய மசோதாவின் படம் 12 வருடங்களுக்கு மேல் ஒருவர் அந்த வக்ஃபு சொத்தை வைத்திருந்தால் அவருக்கு அந்த சொத்தின் உரிமை கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முஸ்லிம் சமூகத்தினருக்கு மத்தியிலே கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மஹமூத் பிரசா பிபிசியிடம், ஒரு வகையில் வக்ஃபு என்பது ஒரு சமூகத்தின் பொது நிலம். அரசு நிலத்தில் எப்படி ஆக்கிரமிப்புக்காரர்கள் உரிமை கோர இயலாதோ அதுபோலதான் வக்ஃபு சொத்து விஷயத்திலும் உரிமை கூறுதல் பொருந்தாது என்று தெரிவித்தார். நடைமுறையிலே இருந்த சட்டத்தில் வெறும் 14 திருத்தங்களை மட்டுமே செய்துள்ளோம் என்று ஒன்றிய அரசு கூறிய போதிலும் 33 அம்சங்களை புதிதாக சேர்த்துள்ளது. 45 அம்சங்களில் விதிகளை மாற்றம் செய்துள்ளது. 37 அம்சங்களை நீக்கியுள்ளது. ஆக மொத்தம் 115 திருத்தங்களுடன் இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒரு சட்டத்திலே 115 திருத்தங்களை செய்தால் அந்த சட்டம் அதனுடைய அடிப்படை தன்மையை இழந்துவிடும் என்பதுதான் எல்லோரும் அறிந்த உண்மையாக இருக்கிறது. உண்மையிலேயே வக்ஃபு சொத்து விவகாரத்தில் ஒன்றிய அரசு செய்திருக்க வேண்டிய என்னவெனில், கூடுதல் அதிகாரமும் கண்காணிப்பும் அன்றி புதிதாக எந்த ஒரு சட்டமும் இயற்ற வேண்டிய அவசியமில்லை. பாராளுமன்றத்திலே வக்ஃபு சட்டத்தை அறிமுகம் செய்த போது சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முஸ்லிம் சமூகத்தின் வாழ்க்கை தரம் மேம்பாடையே இந்த சட்டம் திருத்தம் என்கிறார்.
ஆனால் முஸ்லிம்கள் சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை நிலையற்றதாக ஆக்கியதில் பாஜகவின் கடந்த கால நிலைப்பாடுகளும் அதற்கான முன்னெடுப்புகளும் நாட்டு மக்கள் அறிந்ததே. கலவரங்களில் முஸ்லிம் சமூகத்தின் சொத்துக்களை சூறையாடுவதும், வணிக நிறுவனங்களை நீர்மூலமாக்குவதும், கும்பலாக சேர்ந்து கொலை செய்வதும், புல்டோசரை கொண்டு வீடுகளை வாழ்வாதாரங்களை இடிப்பதும் என்றுதான் இவர்கள் இன்று வரை செய்துவிட்டு சென்ற செயல்பாடுகள். இன்று இவர்கள் நல்லவர்களை போன்று நாடகமாடுகிறார்கள். வக்ஃபு கடந்து வந்த பாதை. வக்ஃபு அமைப்புகள் நிறுவப்பட்ட முறையானது இந்தியாவின் முகலாயர்கள் ஆட்சி காலத்திலிருந்து நடைமுறையிலே இருந்து வருகிறது. முகலாயர்கள் ஆட்சி காலத்துக்கு பின்னர் வக்ஃபு சொத்துக்களின் நிலையை மோசமடைந்ததை அடுத்து 1800களில் பிரிட்டிஷ் ஆட்சியில் பல்வேறு காலகட்டங்களில் இதற்கென சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஆக மொத்தத்திலே வக்ஃபு சொத்து என்பது அது முறையான முறையிலே அதற்கென்று அதாவது இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு பல்வேறு விதத்திலே திருத்தி அதை சரியான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழிலே சொல்வார்கள், அதாவது ஆடு நனையிலே ஓநாய் அழுத கதையாக போல நம்முடைய முஸ்லிம்களுடைய சொத்து வீணாகிறது என்றதை போன்று நீலக்கண்ணி வடிக்கிறார்கள். உண்மையிலேயே ஒன்றிய அரசின் மூலமாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய எதுவாவது நல்லது செய்திருக்கிறார்களா? இன்றைக்கு நாடு வளம் பெற வேண்டும் என்பதற்காக நாட்டிலே எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, விலைவாசி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே அதையெல்லாம் விட்டுவிட்டு இஸ்லாமியர்களுடைய பிரச்சனையிலும் இஸ்லாமியருடைய அந்த வாழ்வாதார அதிகாரத்திலும் கைவைத்துக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற சரியத்துக்கு சட்டத்திலே கை வைப்பதுதான் பாக்கி, மற்ற எல்லா நிலையிலும் வைத்து வந்து விட்டார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்ஃபு சொத்து என்பது நாம் பாதுகாக்க வேண்டிய ஒன்று. அவர்கள் சட்டத்தை நிறைவேற்றவிட்டாலும் நாம் அதற்காக வேண்டி குரல் கொடுக்க இன்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் ஜமாத் உலமா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை எல்லா மாவட்டத்திலும் ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த சட்டத்தை எதிர்த்து அதாவது தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஊரில் இருந்தும் சிவகங்கையிலே நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நம்முடைய கண்டனத்தை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து நாம் இந்த சட்டம் வராமல் இருப்பதற்காக வேண்டி எதையெல்லாம் நம்முடைய அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் வழிகாட்டுகிறார்களோ அதன் பிரகாரம் சென்று நாம் இந்த சட்டத்தை அதாவது இல்லாமல் ஆக்குவோமாக இன்ஷா அல்லாஹ் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ் சுன்னத்துல்லாஹ்.